சூப்பராக இருக்குது சார். அஞ்சாவது வாட்டி பார்க்குறேன். கிளாஸாக இருக்குது, மாஸாக இருக்குது. ரஜினி சார் தலைவர் பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குது. அனிருத் பிஜிஎம் நல்லா இருக்குது. சினிமாட்டோகிராஃபி, ஸ்டண்ட்ஸு எல்லாமே சூப்பராக இருக்குது சார்.
ஆனா அந்த ப்ளூ சட்டை மாறன்லாம் படம் நல்லா இல்ல.
சார் ஏன் சார் அவனை பற்றி பேசுகிறீங்க? ஒன்றுமே இல்லாமல் குப்பை பொறுக்கிட்டு இருந்தார் அவர் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில். இப்போ வந்து நெகட்டிவ் பேசி அவர் எது நல்லது சொல்லியிருக்காரு சொல்லுங்க? ஏதாவது ஒரு விஷயம் நல்லது சொல்லியிருக்காரா? தயவு செஞ்சு ஏதாவது பண்ணி அவனை யூடியூப் சேனல்லேருந்து இல்லாமல் பண்ணுங்க முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா அதனால இருக்க என்டையர் உங்களை மாதிரி ரிவ்யூவர்ஸுக்கு எல்லாருக்குமே இருக்க குழப்ப கெடுத்துறது அந்த ஆளு தான். ப்ளஸ் இண்டஸ்ட்ரியை வந்து நாசமாக பண்ணிடுவாங்க இந்த மாதிரி ஆளுங்க, புரிஞ்சுக்குங்க. அப்புறம் வந்து தமிழ் ஆயிரம் கோடி அடிக்கலை, ஆயிரம் கோடி அடிக்கலைன்னு எப்படி அடிக்கும்? உள்ளுக்குள்ளேயே அந்த மாதிரி கிருமிங்களை வச்சுக்கிட்டு கரெக்டு தானே? சூப்பராக இருக்குது சார், அதுக்கு எந்த குறைச்சலும் கிடையாது. இப்போ ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன், நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கோம் கரெக்டாக. இது வந்து தலைவரோடு fifty years in film industry, our seventy five years numerology combination பாருங்க. கிளாஸ்
ஃபேமிலியோட இந்த படம் பார்க்கலாம்.
தாராளமாக பார்க்கலாம்.
இந்த படம் உண்மையா ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஸ்லோவா போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீங்க ரஜினி ஃபேனா இருந்தீங்கன்னா கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க.
தீயா இருந்துச்சு ப்ரோ, பயங்கரமா இருந்துச்சு. வைப் எங்கேயுமே வந்து குறையவே இல்ல. தலைவரோட தலைவர் அப்படி எங்க காட்டும் போது பயங்கரமா இருந்துச்சு ப்ரோ. தலைவர் திருப்பி கொண்ட மாதிரி இருந்துச்சு, உயிர் கொடுத்து வந்த மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணேன். அந்த வைப் ஸ்டில் இன்னும் வெளியே வந்து கூட எனக்கு குறையவே இல்லை ப்ரோ. செமையா இருந்துச்சு படத்தை. எந்த படத்தை கூடயும் கம்பேர் பண்ண வேண்டாம், பயங்கரமா இருந்துச்சு. எல்லாரும் கண்டிப்பா பார்க்கலாம், தலைவருக்காக பார்க்கலாங்க.
சில பேர் நெகட்டிவ் ரிவ்யூ.
இல்ல, நெகட்டிவ் பார்க்கும்போது பெருசா ஒண்ணுமே இல்ல ப்ரோ. அவர் முன்னாடியே சொல்லிட்டார் லோகேஷ், இது ஒரு ஃபிளாட் லைன் ஸ்டோரி மாதிரி. ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் ஒரே வைப் தான் ப்ரோ, எங்கேயுமே குறையவே இல்லை. தலைவரோட ஃபைட் சீனா இருக்கட்டும், டான்ஸா இருக்கட்டும், பயங்கரமா இருந்துச்சு. பிச்சு உதறிட்டாங்க. தலைவருக்காகவே பார்க்கலாம் ப்ரோ, பயங்கரமா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. ரஜினி படம் எப்பயுமே நல்லா இருக்கும். மெசேஜ் இல்லை, ஃபுல்லாக ஆக்ஷன் நல்லா இருந்துச்சு. இல்லை, first half okay, second half climax எல்லாம் பயங்கரமாக நல்லா இருந்துச்சு.
யாரோட ஆக்டிங் பயங்கரமா இல்ல? அமீர் கானு.
ரஜினி படம்னா நான் ரஜினியை தான் சொல்லுவேன். ரஜினி, அமீர் கான் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. உபேந்திரா, இவர் மஞ்சுமன் பாய்ஸில் வருவாங்கல்ல, அவங்க ரோல் ஃபுல்லாகவே நல்லா இருந்துச்சு. ஃப்ரம் the beginning end வரைக்கும் நல்லா பண்ணியிருந்தாங்க.
ஃபேமிலியோட படம் பார்க்கலாம்.
ஃபேமிலியோட தான் வந்திருந்தேன், எல்லாம் பிஸியாக இருக்காங்க. நல்லா இருந்துச்சு.
ஆ நல்லா இருக்குண்ணா, ஓகேண்ணா, பரவாயில்ல, பார்க்கலாம். அது ரஜினி சார் ஃபர்ஸ்ட் கிளாஸ் செம்ம ட்ரீட்டு. அதுக்கப்புறம் இல்லை விக்ரம் அளவுக்கு இல்லை, பட் நான் நடிச்ச பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு ரஜினி பண்ணியிருக்காரு. ரொம்ப மோசமாக இருக்கு எல்லாரும் சொல்கிறாங்க, பட் அவ்வளோ மோசமாலாம் இல்லைண்ணா. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் விறுவிறு விறுவிறுப்பாக இருந்துரு. இந்த நாகார்ஜுனாவுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருக்கலாம் வில்லன் இதில். அவர் கொஞ்சம் இது பண்ணி விட்டாங்க. சோபின் வந்துட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. அனிருத் மியூசிக் ஆஸ் யூஷுவல் சொல்லவே தேவையில்ல, ரொம்ப தரமா இருந்துச்சு. மாஸ்னா ஏன்னா எவ்வளோ வயசானாலும் வந்துட்டு அவரோட ஸ்வாக், அவரோட ஸ்டைல்லாம் அடிச்சுக்கவே முடியாது. அவ்வளோதான், இர்ரிப்ளேசபிள் அண்டு இதான் ஈஸ்னா இன்னெவிட்டபிள், அவ்வளோதான் சொல்ல முடியும்ண்ணா. அதான். ஓ, நிறைய ட்விஸ்ட் வந்துரு செகண்ட் ஹாஃப்ல. நிறைய பேர் வந்து இன்வால்வ் ஆனாங்க கேஸ்ட் கேஸ்டிங்ல. ஆனால் தலைவர் as usual, so it goes without saying. And Soubin சூப்பரா, சோபின் தான் ஸ்டாண்ட் அவுட் ஆக்சுவலாக.
நல்லா இருந்துச்சு ப்ரோ, நல்லா இருந்துச்சு.
தலைவரோட ஆக்டிங்
தலைவர் ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு, சட்டிலாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நான் நான் ஃபேன்லாம் கிடையாது, நான் நார்மலாக படம் பார்க்குற ஆளு. நான் பிடிச்சிருந்துச்சு.
ஃபேமிலியோட படம் பார்க்கலாம்.
இல்லை, நான் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கேன். ஃபேமிலிலாம் கொஞ்சம் கஷ்டம்ண்ணா.
நல்லா இருக்கு சார். எல்லா ஏரி- எல்லா ஏரியாவும் நல்லா இருக்கு. நிறைய ட்விஸ்ட்டு படத்தில். கேமியோ ரோல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. உபேந்திரா, அமீர் கான் எல்லாருமே நல்ல ரோலு. சூப்பராக இருக்கு படம். நெகட்டிவ்லாம் கிடையாதுங்க. படம் என்டர்டெயின்மெண்ட் தான். பா என்டர்டெயின்மெண்ட்காக தான் படம் பார்க்க வரோம். ஃபுல் டைம் என்டர்டெயின்மெண்ட்டு. ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நல்லா விறுவிறுன்னு இருக்கு படம். ஆ, தாராளமாக பார்க்கலாம். நல்ல என்டர்டெயின்மெண்ட். ஆ, சூப்பராக பார்க்கலாம்.
நல்லா நல்லா இருக்கு ப்ரோ.
ப்ரோ, தலைவரோட ஆக்டிங்லாம் இந்த வயசுல எப்படி?
நல்லா இருக்கு ப்ரோ, பக்காவா பண்ணார் ப்ரோ.
யாரோட ஃபேனு?
நியூட்ரல் ப்ரோ. எல்லாரும் எல்லாரும் படமும் பார்ப்போம் ப்ரோ. அப்படியே இல்லை, பார்க்காதவங்க நிறைய பேர் பேசுவாங்க ப்ரோ. பார்த்தவங்க பேசினா நீங்க கேளுங்க.
யாரோட படம்? தலைவர் ஆக்டிங்லாம் பயங்கர.